எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஆன உடனே எல்லாருமே கறி எடுப்பீங்க. நம்ம திருக்க மீன் எடுத்திருக்கோங்க. திருக்க மீன் வச்சு தான் கறி குழம்பு கணக்கை ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ எப்பவும் போல திருக்க மீன் வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம் சொந்தங்களே. சொந்தங்களே, இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் மீன் கடையில் மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்கில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு எடுத்திருக்கு திருக்க மீன் தாங்க எடுத்திருக்கோம். திருக்க மீன்லேயே வந்து நிறைய வகை திருக்க மீன் இருக்குங்க. அதில் ஒரு வகையான திருக்க மீன் தாங்க இந்த திருக்க மீன். இந்த திருக்க மீனுக்கு நம்ம பகுதியில் செந்திருக்கைன்னு சொல்லுவோம். திருக்க மீன்லேயே விலை குறைவாக போகிற திருக்க மீன் இந்த திருக்க மீன் தாங்க. விலை குறைவாக இருந்தாலும் சமைச்சு சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பெரும்பாலும் திருக்க மீன்கள் வந்து கருவாட்டுக்கு தான் போகும். சின்ன சைஸாக இருந்தாலுமே தான் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. நம்ம கையில் என்ன கிடைக்குதோ அதை சமைச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவாக கொடுக்கும். வீடியோ பதிவுக்குன்னு பெருசாக ஒன்றும் வாங்கலை சொந்தங்களே. நம்ம வீட்டில் அன்றாடம் சமைக்கிறது தான் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவாக கொடுக்கும் சொந்தங்களே. எங்கள் வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் கொடுக்கும் சொந்தங்களே. பிடிக்கலைன்னா உங்களை கட்டாயப்படுத்தலை சொந்தங்களே. சொந்தங்களே, திருக்க மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோங்க. சொந்தங்களே, திருக்க மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. திருக்க மீனை வச்சு கறி குழம்பு பண்ணி தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கறி மசாலா பட்டை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளி இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறோங்க.
சொந்தங்களே, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பேஸ்ட்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலையோடய திருக்கையும் சேர்த்துக்கிறோங்க. நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கிறோங்க. தேனை உப்பு போட்டுக்கிறோம். தேனை தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்கிறோங்க. இஸ்மாமா சாப்பிடுவோமா?
ஃபர்ஸ்ட் குழம்பு எனக்கு தான்.
குழம்பு இறக்குமா?
பசியாயிட்டு போல.
சொந்தங்களே, நம்மளுக்கு திருக்க மீன் கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். சொந்தங்களே, நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். தியா, நிஸ்மா சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம்.
என்னம்மா அகானட்ட கேட்கலையில.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து சண்டே ஸ்பெஷல் ஒரு பிரம்மாண்டமே சொல்லலாம். திருக்க மீனை வச்சு அப்படி கறி குழம்பு மாதிரி ரெடி பண்ணி திருக்க மீனை பொரிச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்தான் சாப்பிடுமா?
சாப்பிடுவோம்.
அள்ளி சாப்பிடுங்க தா என் தங்கங்களா.
அள்ளி சாப்பிடுங்க.
என்னத்தா உங்களையும் தனித்துவமா கேட்கணுமாக்கா? அப்பா சாப்பிடுங்கத்தா.
அக்கா அள்ளி போடாது.
சண்டே ஸ்பெஷல் நல்ல சண்டை. கரண்ட் இல்லாம தான் தான் வேர்த்து ஓடுது.
இவ்வளவு நேரம் இருந்துச்சு கரண்டு.
சொந்தங்களே, அடுப்புல கிடக்கும் போதே குழம்ப டேஸ்ட் பண்ணி பார்த்தா அவ்வளோ ஒரு அருமையா இருந்துச்சு சொந்தங்களே.
இஸ்மா திருக்க மீனை பொரிச்சு வைக்க விடல, குழம்புலையும் கிடக்க விடல, தின்னுக்கிட்டே தான் இருந்தாங்க.
சாப்பிடுங்க தள்ளி.
அள்ளி சாப்பிடு பியா,
தீயா தூங்குன கலகலப்புலே இருக்காது.
எங்க ஒரு கறியவே காணோம்.
ஆஹா
சாப்பிடு.
மக்குமா
இந்தா அப்பா.
செம்ம சூப்பரா இருக்கு சொல்லுங்க.
நல்லா இருக்காத்தா? இந்த அங்க உள்ள தெரியுமா,
திருக்க மீன் நல்லா இருக்காது.
ஒரு சில சொந்தங்கள் கமெண்ட் பண்றாங்க, ஃபர்ஸ்ட் பிள்ளைகளுக்கு ஊட்டிட்டு நீங்க சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன
சொல்லு சொந்தங்கள்கிட்ட.
நம்மளுக்கு பிள்ளைய தானே சொந்தங்களே முக்கியம். நாங்கள் எப்போவுமே பிள்ளைய கூட்டிகிட்டு தான் திம்போம். வீடியோ பதிவுல எல்லாத்தையும் முழுசாக காட்ட முடியாதுல்ல, அதனாலேயே நாங்கள் சீக்கிரமே முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் பிள்ளைகளை தான் நாங்கள் பார்ப்போம்.
இந்த வீடியோ முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பதிவில் கூட நாங்கள் முழுமையாக சாப்பிட்ருக்க மாட்டோம். நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டு அப்படியே வீடியோ முடிச்சுட்டு போயிடும். ஒரு வீடியோ பதிவுன்னு சொல்லும்போது நம்ம சமைக்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ நேரத்தையே நாங்கள் வீடியோ பதிவில் காட்டிடுவோம்? இல்லை இல்லை, காட்ட வேண்டியதை மட்டும்தாங்க காட்ட முடியும். அதே மாதிரி இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நம்ம முன்னக்கூடியே சாப்பாடு ஊட்டிட்டு வந்து நம்ம வீடியோ பண்ணாலும் அந்த பிள்ளைங்க வந்து சின்ன பிள்ளைங்க வந்து நம்ம சாப்பிடும்போது வாயை பொளந்துக்கிட்டே தான் அவங்க வரும். அதை புரிஞ்சுக்கிறங்க. பிள்ளையே வளர்க்காதவங்ககிட்ட சொன்ன மாதிரி சொல்றீங்க. அது மூணாவது புள்ள தான், அதுக்கு முன்னாடி ரெண்டு பிள்ளைங்க இருக்கு சொந்தங்களே.
ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் நல்ல சாப்பாடு.
இதுல வந்து பிரம்மாண்டம் நம்மளுக்கு அமைஞ்சது என்னன்னு தெரியுமா? குழம்பும் நல்ல டேஸ்டா வந்துருச்சு, பொரியலும் நல்ல டேஸ்டா வந்துருச்சு
சூப்பரா இருக்கு.
சொந்தங்களே. ரெண்டுமே நல்ல டேஸ்ட் சொந்தங்களே. பொரிச்ச திருக்கையும் நல்ல டேஸ்ட், குழம்புல உள்ள திருக்கையும் நல்ல டேஸ்ட்.
இந்தா
என்னத்தா பிரியாமா சவுண்டு காட்டாம இருக்கிய?
இங்கே இப்பதான் சாப்பிட ஆரம்பிக்காது.
நல்ல டேஸ்டா இருந்தாலும் இந்த கரண்ட் இல்லாதனால திணறுதுமா.
சம்மந்தம் இல்லாம போகும் கரண்டு.
சமைக்கிற வரை இருந்துச்சு சொந்தங்களே கரண்ட். நாங்களும் வரும் வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிருந்தோம். பிள்ளைங்களும் பசிக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட தொடங்கியாச்சு சொந்தங்களே.
ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் உங்க வீட்டில் என்ன சமையல்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே.
திருக்கையை பத்தி நான் உங்களுக்கு சொல்லணும் தேவையே கிடையாது. பெரும்பாலான சொந்தங்களுக்கு தெரியும் திருக்கை எவ்வளவு பெரிய மருத்துவ குணம் உள்ள மீனுன்னு. சாப்பிடுங்க, வாரத்துக்கு ஒரு முறை வாங்கி சாப்பிடுங்க.
குறுக்கு வலிக்கு நல்லது. குழந்தை பெற்றவங்களுக்கும் இதான் திருக்க மீன் தான் கொடுப்பாங்க. நல்ல ஒரு மருத்துவ மீன். என்ன மச்சான்?
நாங்கள் சாப்பிடக்கூடிய திருக்க மீன் வந்து திருக்க மீன்லேயே ரொம்ப விலை குறைவான திருக்க மீனுங்க. நான் இதை பத்தி நிறைய வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிள்ளை கூட நான் கூட சொல்லியிருக்கேன். சொல்லப்போனால் நாங்கள் சாப்பிட்ற திருக்க மீனை கருவாட்டுக்கு தான் வந்து நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. என்ன மச்சான்?
இந்த திருக்கைன்னு மட்டும் இல்லைம்மா, எல்லா திருக்கையுமே கருவாட்டுக்கு மட்டும்தான் போகும்.
பயன்படுத்துவாங்க. ஆனால் இதில் கொஞ்சம் வேற திருக்கைனா வந்து பெரிய சைஸ்லாம் குழம்பு கொடுப்பாங்கல்ல. ஆனால் இந்த திருக்கை கருவாட்டுக்கு தான்.
இதை வந்து முழுக்க முழுக்க கருவாட்டுக்கு மட்டும்தான் எடுப்பாங்க.
கருவாட்டுக்குமே இதை வந்து உப்பு வத்தல் போட்டு பொடுசு பொடுசா வந்து கட் பண்ணி நம்ம எண்ணெய் வத்தல் போட்டு சாப்பிட்டோம் சூப்பராக இருக்கும் சொந்தங்களே. கஞ்சிக்கலாம்.
ஆனா இந்த திருக்க மீனை மீனா சாப்பிட்டவங்க கண்டிப்பா கருவாடை சாப்பிட நினைக்க மாட்டாங்க, மீனா தான் சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கும் சொந்தங்களே.
தண்ணி.
இந்த திருக்க மீனா கிலோ வந்து எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எடுத்து கொடுமா.
கடற்கரை பகுதியில 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபாய்க்குள்ளதான் வரும் சொந்தங்களே.
அது வேறயா?
அதுதான் முதல்ல சும்மா தானே கிடக்கும், இப்ப தானே எல்லாமே விலையாயிட்டு. வேணுமா நம்ம சொந்தங்கள் சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் திருக்க மீன்ல குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Rameswaram meenavan family. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் எங்க வீட்டுக்கு வந்து ஒரு நாள் வந்து சாப்பிட்டு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட்.
சரித்தா சரித்தா, வருவாங்க என்னத்தா.
கரண்ட் வந்துட்டு சொந்தங்களே, கரண்ட் வந்துட்டு.
டாட்டா சொல்லுவீங்களா? கரண்ட் வந்துட்டு சொன்னாங்களே, டாட்டா சொல்லுங்கத்தா.
டாட்டா.
டாடா.
பிளேன் கிஸ் குடுமா,
பிளேங்கிஸ் கொடுங்க, பிளேங்கிஸ் கொடுங்க. அவா கொடுத்துருங்க, அவா கொடுத்துருங்க, அவா கொடுத்துருங்க.
பிளேன் கிஸ் குடு, குடுங்கத்தா. ஆ வா, அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
இல்ல சார், நன்றிங்க.
நன்றிங்க. இப்போ அவங்களே முந்திடுறாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் டாடா தான் சொல்ல சொல்லுவான் அப்படின்னு.
தெரியுதுல.
ஆமா. டாடா. ம்.